இந்த 93ஆம் சங்கீதத்தில் தேவன் எவ்வளவு வல்லமை உள்ளவராக, வல்லமை மிகுந்த ராஜாவாக அவர் இருக்கிறார் என்று இந்த சங்கீதத்தின் துவக்க வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், அவர் மகத்துவத்தை பராக்கிரமத்தை அவர் அணிந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த பூமியானது அது இன்றும் அசையாதபடி அது நிலை பெற்றிருக்கிறது என்றும், அவருடைய சிங்காசனம் அது பூர்வம் முதல் உறுதியாயிருக்கிறது என்று அவருடைய ஆளுகையினுடைய நிலைத்தன்மையை சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் எவ்வளவு வல்லமை நிறைந்த ராஜாவாக, சகலத்தையும் ஆளுகிறவராக, சர்வ வல்லமை பொருந்தினவராக இருக்கிறார் என்பதை முதல் இரண்டு வசனங்களில் சொல்லிவிட்டு மூன்றாம் நான்காம் வசனங்களுக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோமானால் ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிற ஒரு விண்ணப்பம் இங்கே சொல்லப்படு. கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். கர்த்தாவே, நதிகள் எழும்பின. இந்த மூன்றாவது வசனத்தில் மூன்று முறைகள் இந்த நதிகள் அல்லது தண்ணீர்கள் அது எவ்வளவு பிரவாகித்து அது வருகிறது என்று இந்த மூன்றாவது வசனத்தில் அவைகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. ஒவ்வொரு முறையும் நதிகள் என்று சொல்லும்போது, தண்ணீர்கள், திரளான தண்ணீர்கள் என்று சொல்லும்போது அந்த தண்ணீர்கள் சில நேரங்களிலே அவைகள் வருகிறதான சூழ்நிலை அது ஆசீர்வாதமானதுதான். ஆனால் பல நேரங்களில் இங்கே வருகிறதான சூழ்நிலைகள் அது இரைச்சலிட்டு எழும்புகிறது, அலை திரண்டு எழும்புகிறது. ஃபுல் ஆஃப் சில நேரத்தில் கேயாஸ் அண்ட் வயலன்ஸ், சில நேரங்களில் அழித்து போடத்தக்கதாக, எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு போகத்தக்கதாக அந்த நதிகள் இரைச்சலிட்டு எழும்புகிறது. எதுவும் அவைகளை தானாக எழும்ப செய்யவில்லை, அவைகளாகவே ஆண்டவர் ஆளுகை செய்கிறார். அவருடைய ராஜரீகமானது எல்லாவற்றின் மேலும் அவர் தம்முடைய ஆளுகையை செலுத்துகிறார். ஆனால் அப்படி இருக்கிற இடத்திலே இங்கே ஒரு கொந்தளிப்பை பார்க்கிறோம். நதிகள் எழும்புகிறது. அப்படி எப்படி இரைச்சலிட்டு எழும்புகிறது, அலை திரண்டு எழும்புகிறது. ஒரு மிக பெருமையான காரியங்களை பார்க்கும்போது அவைகள் ஆசீர்வாதம் போல, அமைதலாய் இருப்பது போல, ஒன்றுமில்லாதது போல இருக்கும். ஆனால் பல நேரங்களில் ஒன்றுமில்லாதது போல இருக்கிற சிறிய காரியம் மிகவும் பெரியவைகளாய் வெடித்து இங்கே சொல்லப்பட்டது போல இரைச்சலிட்டு எழும்புகிற அனுபவம், அலை திரண்டு எழும்புகிற அனுபவம் போல இரைச்சலான சில பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த உலகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அந்த பிரச்சனைகள் மேலே திரண்டு வருகிற ஜலப்பிரவாகம் போல இருக்கிறவைகள் மேலும் கர்த்தர் தம்முடைய ஆளுகையை செய்கிறார். சங்கீதம் 29வது சங்கீதம் 10வது வசனத்துக்கு நம்முடைய கவனத்தை திருப்புவோமானால் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிற வார்த்தைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 29:10, கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார், கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார். நாம் வாசித்த இந்த 93ஆம் சங்கீதத்துக்கும் இந்த சங்கீதத்துக்கும் உள்ள தொடர்பு அங்கே சொல்லப்பட்டிருக்கிற நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, அவைகள் அலை திரண்டு எழும்புகிறது, அவைகளின் மேலே தம்முடைய அதிகாரத்தை செலுத்துகிறவர் யார் என்றால் கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேலே அவர் உட்கார்ந்திருக்கிறார். எல்லா வகையான பொங்கி எழுகிற அனுபவங்களுக்கு மேலாக கர்த்தர் இருக்கிறார். அவர் ராஜாவாக அவர் வீற்றிருக்கிறார். அவர் ராஜாவாக இருக்கிறதுனாலே எவ்வளவு அலைகள் போன்ற கொந்தளிப்பு போன்ற பிரச்சனைகள் வந்தாலும், 4வது வசனம் பாருங்கள், 93:4 திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகள், ஒவ்வொன்றாய் பாருங்கள். 3வது வசனத்திலிருந்து அவைகள் இரைச்சலிட்டு எழும்புகிறது, அலை திரண்டு எழும்புகிறது. அந்த இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் ஒன்றுக்கு மேலாக ஒன்றாக அது உயர்ந்து கொண்டே போகிறதோ அவைகளுக்கு மேலாக தேவன் வல்லமை உள்ளவர் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் தேவன் வல்லமை உள்ளவர்? அவர் தம்முடையதான ஆதீனத்தில் அவர் வல்லமை உள்ளவர் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், அவர் காற்றையும் கடலையும் என்ன செய்தார்? அவர் அதட்டினார். உடனே இரையாதே அமைதலாய் இரு என்று சொன்ன உடனே காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள் என்று மார்க் 4வது அதிகாரம் 41வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படியானால் அவர் பொங்கி எழுகிறவைகள் மேலே, அவைகள் பிரச்சனைகளாய் இருந்தாலும் போராட்டங்களாய் இருந்தாலும் அவைகள் மீது வல்லமை உள்ளவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு ஒரு உதாரணத்தை இந்த எஸ்தர் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கலாம். எஸ்தர் புஸ்தகத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவங்கள் தான். ஆமான் என்கிற ஒருவன், அவன் மொர்தெகாய் தனக்கு வணக்கம் செலுத்தவில்லை என்கிற ஒரு தனிப்பட்ட விரோதம் அது பெருகிக் கொண்டே வருகிறது, கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகரித்து கொண்டே வருகிறது. அவன் மேல் இருந்த கோபம் இப்பொழுது அவனுடைய ஜனமாகிய யூத ஜனங்கள் அனைவர் மீதும் திரும்புகிறது. அவர்கள் எல்லாரையும் அழிக்கும்படி அவன் என்ன செய்கிறான்? ராஜாவிடத்தில் போய் உத்தரவு கேட்டுக் கொள்கிறான். அதற்கென்று ஒரு நாள் குறிக்கப்படுகிறது. அந்த இடத்தில் சூசானில் இருந்த யூதர்களை மட்டுமல்ல, 127 நாடுகளில் இருக்கிற எல்லா யூதர்களையும் அவர்கள் அழிக்கும்படி அவர்களுக்கு தேதி குறிக்கப்பட்டது. இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாய பிரச்சனைகள் அது பெரிதாகி கொண்டு போனது. ஆனால் எஸ்தர் செய்த ஒரே ஒரு காரியம், அவள் ராஜாவினிடத்தில் போவதற்கு முன்பதாக அந்த பரம ராஜாவை அவள் நோக்கி பார்த்தாள். அவள் போய் நிற்கும் போது பொற்செங்கோலை ராஜா நீட்டுகிறான். எஸ்தருக்கு தயவு கிடைக்கிறது மட்டுமல்ல, அவருடைய வல்லமையினாலே அன்றைக்கு அவர்கள் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்பட்டார். வசனம் இப்படி சொல்கிறது, காரியம் மாறுதலாய் முடிந்தது. எவ்வளவு பிரச்சனைகள், நதியை போல அது இருக்கலாம், அப்புறம் திரளான தண்ணீர்களை போல அது எழும்பலாம், அது இரைச்சலிட்டு எழும்பலாம், சமுத்திரத்தின் வலிமையான அலைகளைப் போல நாம் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாதது போல சில நேரங்களில் பிரச்சனைகள் நம்மை தாண்டி வரலாம். நாம் ஒன்றை விசுவாசிக்க வேண்டும், காற்றை இறையாதே அமைதலா இரு என்று சொன்னவர் தண்ணீர்கள் மீது ஆளுகையை செலுத்துகிறவர். நம்முடைய பிரச்சனைகள் மீதும் தேவன் ராஜாவாக வீற்றிருக்கிறார். அவர் வல்லமையுள்ள தேவன். அதை ருசிக்க ருசிக்க தானே எவ்வளவு பிரச்சனை அக்ரிவேட் ஆகிறதோ அவ்வளவாய் தேவன் தம்முடைய வல்லமையை ரொம்ப பெரிதாக காண்பிப்பார். இங்கே சொல்லப்படுகிறது எஸ்தர் புஸ்தகத்துல காரியம் மாறுதலாய் முடிந்தது, சூசான் நகரம் கலங்கிற்று என்று வாசிக்கிறோம். அதே இடத்துல சூசான் நகரம் மகிழ்ந்தது என்று ஆண்டவர் அதே சூழ்நிலையை மாற்றுகிறார். அந்த தேவன் வல்லமை உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையில வருகிற திரளான தண்ணீர்கள் போன்ற அந்த ஜலங்கள் போல பெருகி வருகிற இரைச்சல் நிறைந்ததா இருக்கிற சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை போல இருக்கிற பிரச்சனைகளையும் அதை மேற்கொண்டு வருவதற்கு நம்முடைய தேவன் வல்லமையுள்ள தேவன். அவர் நமக்கு கிருபை தருவார்.